சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் அடியார் பெருமக்களது திருவடிகளையும் மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே சுந்தரமூர்த்தி தேசிகர் ஐயாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பி ஆரூரர் பொன்னார் திருவடிகளை போற்றிக் கொண்டு அருள் தரும் தெய்வ சேக்கிழார் திருவடி போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமானுடைய திருவடிகளையும் போற்றி கொண்டு நம்பிரான் தோழர் பல திருப்பதிகங்களை தரிசனம் செய்து கொண்டு வந்து திருப்புகழூர் என்ற பதிக்கு வருகிறார். இந்த திருப்புகழூருடைய பதி மிக அற்புதமான திருப்பதி. அங்கதான் சுவாமிக்கு செங்கக்கற்களை எல்லாம் தங்க கட்டிகளாக அப்படியே மாற்றி கொடுத்தார் சுவாமி. ஏன் அப்படின்னா, அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்ய வேண்டும், யாருக்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியல. சுவாமி பார்த்தாரு, எது கேட்டாலும் கொடுக்கறதுக்கு நம்ம இறைவன் சிவபெருமான் இருக்கிறார். அவர் இருக்க நம்ம ஏன் பிறர்கிட்ட போய் பாடணும், பிறரை ஏன் பேசணும், பிறர்கிட்ட ஏன் போகணும் அப்படின்னு பெருமானே அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்ய வேண்டும், ஆகையினாலே எனக்கு நீங்கள் அருள வேண்டும் என்று திருப்புகழூர் பெருமானை தரிசித்து அங்கேயே ஒரு துணியை விரித்து போட்டு அழகாக அங்கு அடிக்கப்பட்டிருந்த அந்த கோயிலில் இருந்த அந்த செங்க கற்களை எல்லாம் எடுத்து தலைக்கு கொஞ்சம் தலைமாட்டாக வைத்து அப்படி தூங்குகிறார். பெருமானை நினைத்து கொண்டே தூங்குகிறார். அப்படி தூங்குகின்ற பொழுது சிவபெருமான் கனவிலே வந்து சொல்றார். அடியார் அடியார்கள் சூழ அந்த கோயிலில் தூங்குறாங்க சுவாமி. சிவபெருமான் கனவிலே வந்து சொல்றார், அப்படி தூங்கிட்டு இருக்கிறவர்கிட்ட, அது உனக்கு வந்து சுவாமி வந்து சிறிது நேரம் பெருமானை கும்பிட்டு சிந்தையில் வந்து சிவபெருமானுடைய நினைப்பை தவிர வேற எந்த நினைப்புமே அவர்கிட்ட இல்லை. வேண்டியவாறு பொருள் பெறாது வரிதே வெளியில் வந்தருளி அருகில் உள்ள திருமடத்திலே அறிவுமிக்க அன்பர்களுடன், அடியார்களை எப்படி சொல்றார் தெய்வ சேக்கிழார், அறிவுமிக்க அன்பர்களுடன் செல்லாது திருக்கோயிலின் அழகிய திருமுற்றத்தின் அருகே இருந்திட அது பொழுது மான் கன்றை ஏந்திய இறைவனின் அருளாலேயே, அந்த அருளாலேயோ என்னவோ அறியோம், அவருடைய மலர் போன்ற கண்களில் துயில் வந்து பொருந்தியது. அழகா போய் தூங்கிட்டு இருக்கும்போது கையில மானேந்தி இருக்கின்ற மழுவாள் பெருமான் கனவுல தோன்றி, அவருக்கு கனவுல தோன்றி அந்த கண்களிலே துயில் வந்து தூக்கம் வருது. அந்த தூக்கத்தில் அழகா தூங்கும் பொழுது பெருமான் வந்து அருளுகிறார். அப்படி தூக்கம் வந்த அளவிலே தம்பிரான் தோழர் சுந்தரர் அங்கு திருக்கோயிலில் திருப்பணிக்கு இருந்த அந்த சுட்ட மண் கட்டிகளான செங்கற்கற்கள் பலவற்றை கொண்டு எடுத்துட்டு வந்து உயரமாக அடுக்கி தேன் விரும்பும் வண்டினங்கள் மொய்த்திடும் மலர்களை உடைய இந்த தெய்வ சேக்கிழார் பெருமான் எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க சுந்தரமூர்த்தி சுவாமிகளை இந்த பாட்டில். இது ஏயர்கோன் கலிக்காமருடைய புராணத்தில் நாற்பத்தி ஒன்பது ஐ ஐம்பதாவது பாடலில் இந்த வரலாறுலாம் நமக்கு அழகாக வருகிறது. அப்படி இந்த சுந்தரமூர்த்தி சுவாமியினுடைய அந்த அந்த கொண்டையை வர்ணிக்கிறார். உயரமாக அந்த செங்கற்கற்களை எல்லாம் அடுக்கி தேன் விரும்பும் வண்டினங்கள் மொய்த்திடும் மலர்களை உடைய திருமுடிக்கு மேல் அணையாக மேலாடைய மேலாடையாய ஒளி பொருந்திய வெண் பட்டாடையை அதன் மீது விரித்தி துயில் கொண்டார். இந்த செங்கக்கல்லை எல்லாம் திருப்பணிக்காக அந்த செங்கக்கல்லை ஓரமாக அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அப்படி ஓரமாக அடுக்கி வச்சிருக்கிற அந்த செங்கக்கல்ல நாலஞ்சு கல்லை எடுத்துகிட்டு வந்து வச்சு அது மேலே ஒரு அவர் கட்டுறது எப்பவுமே பட்டு தானே. அவருடைய தலைமுடி அந்த கொன்றை எப்படி இருக்குங்கிறத இந்த பாட்டில் எப்படி சொல்கிறார் பார்த்தீங்களா? சிவசிவ தேன் விரும்பும் வண்டினங்கள் மொய்த்திடும் மலர் மலர்களை உடைய திருமுடி, அவருடைய திருமுடி அதுக்கு மேலாடையாக ஒளி பொருந்திய ஒரு வெண் வெள்ளையில் ஆன அந்த பட்டு துண்டு அதன் மீது அப்படியே விரித்து படுக்கிறாரா சுவாமி. அப்படியே தூங்குறார். அப்படி தூங்கும் பொழுது உடனிருந்த தொண்டர்களும் எல்லாம் சேர்ந்து தூங்குறாங்க. தூங்குகின்ற பொழுது ஆரூரரின் தாம தாமரை மலரணைய இரு கண்களையும் பற்றிய உறக்கம் நீங்கிட, அப்படி தூக்கம் தெளியுது. இந்த தூக்கத்தில் வந்து சொல்கிறார் சுவாமி, உனக்கு சுந்தரா எழுந்து எழுந்துரு அப்படின்னு சொல்லி உறக்கத்தை வந்து கலைக்கிறாரு. வெற்றி பற்றி உறக்கம் நீங்கிட வெற்றி பொருந்திய ஆனேற்றை உறுதி உடைய சிவபெருமானின் திருவருளால். பெருமான் வந்து வெற்றி அவர். அந்த சிவபெருமான் வெள்ளை எருது வாகனத்தை உடைய சிவபெருமான் திருவருளால் அந்த செங்கக்கல் எல்லாம் வெந்திட சுட்ட கற்கள் எல்லாம் விரிந்த ஒளியுடைய செம்பொன் கற்களாய் இருந்தமை கண்டு திருப்புகலூர் இறைவரின் அருளை நினைந்து தொழுது வணங்கி அருளிய திருப்பதிகம் இந்த திருப்பதிகம். அதுதான் தெய்வ சேக்கிழார் சொல்றாரு. சுற்றம் மீறிருந்த தொண்டர்களும் துயிலும் அளவில் துணை மலர்கண் பற்றும் துயில் நீங்கிட பள்ளி உணர்ந்தார் பறவை கேள்வனார் வெற்றி விடையார் அருளாலேவே மண்கல்லே வீரி சுடர் செம்பொன் செம்பொன் தின்கல் கல்லாயின கண்டு புகலூர் இறைவர் அருள் போற்றி. பெருமான சுட்ட செங்குக்கல்லு தங்கக்கல்லா ஒளி விடுற தங்கக்கல்லா மாறி வச்சிருக்கியே பெருமானே அப்படிங்கிறத எண்ணி அந்த திருப்புகலூர் இறைவரது அருளை நினைந்து தொழுது வணங்கி அருளிய திருப்பதிகம்தான் இந்த திருப்பதிகம். அடியவர்கள் துயில் உணர தாமும் மகிழ்ந்து எழுந்து துணையான் திருவுடைய செந்தாமரையின் முகை போல திரு கைகளை தலைக்கு மேல் குவித்து கோயிலுக்குள் புகுந்து தாம் அளவில் அடங்காத பேரன்பு மிகும் காதல் கொள்ள வணங்கி தமக்கு அந்நிலையில் வாய்த்த இனிய பண்ணமைந்த இசையால் தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்வினும் தொண்டர் தருகிலா என்று தொடங்கும் பதிகத்தை எடுத்து பாடி அருளினார். அந்த பா அந்த பதிகம்தான் நமக்கு திருப்புகலூரில் சுவாமி நமக்கு அருளிய பதிகம். அற்புதமான பதிகம் திருப்புகலூர். அதில் ஒரு பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் அருளியிருக்கிறார். அதை சிந்திப்போமாக. மிடுக்கிலாதானை வீமனே வீரல் விசயனே வில்லுக்கிவன் என்று கொடுக்கிலாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. பொடிகொள் மேனியம் புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள் அடுக்கு மேல் அமர் உலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. அடுக்கு மேல் அமர் உலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. ஏ திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டில் சுவாமி சொல்றார், அடே புலவர்களே, வலிமையும் வீரமும் இல்லாதவன இவன் தான் நல்ல போருக்கு மல்லுக்கு வீமன் போலவன், பீமன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வீமன் போல்பவன் என்று நீங்க போய் புகழ்ந்தாலும் உனக்கு ஒன்றும் தரமாட்டான்டா. அதுக்கு மேல அப்படி ஒன்றும் தராதவனெல்லாம் போய் திறமை இல்லாதவன வில்லுக்கு வெற்றி உடைய அர்ஜுனனே நீ அர்ஜுனன் போல்பவன் என்று நீங்க போய் அவரை புகழ்ந்து பாடினாலும் அந்த கொடுக்கறதுக்கு உள்ள குணம் இல்லாதவனை ஒன்றும் தரமாட்டான். இல்லாததை சொல்லி போய் பாடாதீங்க புலவர்களே, அவர்களுக்கெல்லாம் அது இல்லை. கொடுக்கின்ற குணமே இல்லாத ஒருத்தவனை போய் கொடைக்குரிய பாரியே அப்படின்னு போய் அவனை புகழ்ந்து நீங்க பாடாதீங்கப்பா, அவன் பாரி கிடையாது. இப்படி இல்லாததை கூறி பாடினும் நீங்க போய் பாடினாலும் நீ வீர் வேண்டுவதை உமக்கு கொடுப்பார் இந்த உலகில் ஒருவருமே இல்லை அப்படிங்கிறார் சுவாமி. நீங்க கேட்கறதெல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த உலகத்துல ஒருத்தனும் இல்லைப்பா, ஒரே ஒருத்தன் தான் இருக்கிறான், அவன் யார் தெரியுமா அப்படின்னு நமக்கு சொல்றாரு சுவாமி. கொடுப்பார் இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லைடா. அதனால நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? யாரை பாடணும் தெரியுமா? யாரை பார்க்கணும் தெரியுமா? பொடிகொள் மேனியம் புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள். அடே புலவர்களே, திருநீற்ற உடம்பு முழுக்க பூசியிருக்கிற நம்ம பெருமான் புண்ணியண்டாவன் திருநீற்றை கொண்ட திருமேனியை உடைய எம்முடைய புண்ணிய வடிவனாகிய சிவபெருமான் திருப்புகலூரை சென்று பாடுமின்கள். பாடினால் பல உலக அடுக்கிற்கு மேல் உள்ள, அதாவது ஒரு ஒரு ஏழு உலகங்கள்னு சொல்லுவாங்க. அப்படி ஏழு லோகத்துக்கும் அந்தாண்ட இருக்குது. எது? அமரர் உலகம், சிவபெருமான் இருக்கின்ற கைலாய மலை. அந்த தேவர்களை எல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய அந்த உலகத்தை ஆளக்கூடிய, தேவர்களை ஆளக்கூடியது. உங்க சொல்லுக்கு தேவர்கள் எல்லாம் கட்டுப்படுவார்கள். அப்படி அமரரது உலகத்தை ஆள்வதற்கு உளதாம் அப்படி ஒரு பேற்றை உமக்கு தருவார் என்றதற்கு உனக்கு ஒரு சந்தேகமும் கிடையாது. யாதும் ஐயுறவு இல்லை என்றதற்கு ஐயுறவுற்ற காரணம் யாதும் அறுதியாக இல்லை. அதற்கு ஒரு சந்தேகமே நீங்கள் படாதீங்கப்பா. உங்களுக்கு தேவர் உலகத்தில் தேவர்களை ஆளக்கூடிய சக்தியை பெருமான் கொடுப்பார். அதற்கு சந்தேகமே நீங்கள் படாதீங்க. யாதும் ஐயுறவு இல்லையே, சந்தேகமே இல்லைன்னு அட்டிச்சு சொல்றார் சுவாமி. நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? வாழ்கின்ற இந்த நாளில் எல்லாத்துக்கும் இன்மைக்கும் மறுமைக்கும் கொடுக்கக்கூடிய சிவபெருமானை உளமாற அவனை உணர்ந்து எல்லாவற்றிற்கும் பொருளாக இருக்கின்ற அவனுடைய திருவடியை நாம் தியானித்து அவனை பாடி பதிகப் பெருவழி பாடித்தான் திருவீழிமிழலையில் திருநாவுக்கரசு பெருமானாரும் திருஞான சம்பந்த பெருமானாரும் மக்களுடைய பசியை போக்கினார்கள். பாடி பாடி பெற்ற படிசில் காசு, இப்படி பாடி பாடியே வாங்கினாங்க எல்லாரும். அதோடு மட்டுமல்ல, இவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு சொல்லவே வேணாம். இவர் நிறைய அற்புதங்களை செய்திருக்கிறார். செங்கக்கல்ல இந்த பாட்டில் செங்கக்கல்லை எடுத்து வச்சுக்கிட்டு, சிவனே அடியார் பெருமக்களுக்கெல்லாம் நான் என்னடா செய்வேன், எனக்கு ஒன்றும் தெரியலையே, நீ தாண்டா அருளணும்னு படுத்தாரு. செங்கக்கல்ல எல்லாத்தையுமே தங்க கட்டியாக மாறிட்டார். இதை ரொம்ப வியந்து காதல் பெருக அன்பு மி அன்பும் காதலும் மிகுதியால் போய் பெருமானே எனக்கு இப்படி ஒரு அருளை செய்தாயே அப்படின்னு அவருடைய அருட்தன்மைகளை எல்லாம் இந்த பாடலிலே அழகாக நமக்கு எடுத்து உரைக்கிறார். ஆக நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? பாடச் சொல்றார் நம்மளை சிவபெருமான். செந்தமிழ் செவி மடுக்கு, இந்த செந்தமிழுக்கு செவி மடுப்பார் திருமுறை பாடலுக்கு. ஆக நாம் எல்லாம் சிவபெருமானை போற்றி பாடி அவன் அருளை உணர்ந்து அவனிடத்திலே நல்லனவற்றையெல்லாம் வேண்டி பெற்று நல்லதொரு வாழ்வை வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவிலாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே, குறைவிலாத உயிர்கள் வாழ்க. சிவா திருச்சிற்றம்பலம்.